தமிழ்நாட்டில் பஞ்சு மிட்டாய் விற்பனைக்கு தடை, தமிழ்நாடு அரசு உத்தரவு. விருதுநகரில் பட்டாசு ஆலை விபத்தில் உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு தலா 3 லட்சம் நிதியுதவி, முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. OPS தான் திமுகவின் பி டீம், அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேட்டி. மக்களவைத் தேர்தலில் விவசாய சின்னத்தை மீண்டும் பெறுவேன், நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் உறுதி. மேகதாதுவில் அணை கட்டுவதை தடுக்காவிட்டால் விவசாயிகளை திரட்டி அதிமுக போராட்டம் நடத்தும், எடப்பாடி கண்டனம். தமிழகம் முழுவதும் வருமான வரித்துறை அலுவலகங்கள் முன்பு 19ஆம் தேதி ஆர்ப்பாட்டம், KS அழகிரி அறிவிப்பு. இளைஞர்களை வழிநடத்தும் ஆற்றல் மிகுந்த சக்தியாக கழக மூத்த முன்னோடிகள் திகழ்கிறார்கள், அமைச்சர் உதயநிதி பேச்சு. தேமுதிக தொகுதி பங்கீட்டுக் குழு அடுத்த வாரம் அறிவிப்பு. தமிழகத்தில் 3 ஆண்டுகளில் 8742 வழக்குகள் பதிவு. இளம் பருவத்திலேயே கர்ப்பமாகும் பெண்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. இன்சாட் 3DS செயற்கைக்கோள் வெற்றிகரமாக செலுத்தப்பட்டது, இஸ்ரோ தலைவர் சோம்நாத் அறிவிப்பு. பாஜக இல்லாத நாட்டை ஆம் ஆத்மி கட்சி உருவாக்கும், டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் உறுதி. பாஜகவின் எழுச்சிக்கு மோடியே காரணம், JP Nadda பெருமிதம். தெலங்கானாவில் 20 தெருநாய்கள் சுட்டுக் கொலை, அடையாளம் தெரியாத மர்ம நபர் மீது காவல்துறை வழக்கு. கர்ப்பிணி பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து தீ வைத்து எரித்த கொடூரம், மத்திய பிரதேசத்தில் நடந்த கோர சம்பவம். வேலைக்கு செல்லும் கணவர்களை விட இல்லத்தரசிகள் எந்த விதத்திலும் சளைத்தவர்கள் கிடையாது, உச்சநீதிமன்றம் கருத்து.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.